ஆடி மாதம் முழுசும் அம்மனுக்கு உகந்த நாள். இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளி. சாமிக்கு பூ கட்டியாச்சு, வேப்பிலை தோரணம்லாம் வந்து வெளியில் வந்து கட்டியாச்சுங்க. பாட்டெல்லாம் போட்டு விட்டாச்சுங்க. அப்போ தான் வந்து பக்தி பரவசம் நமக்கு அதிகரிக்கும். ஸோ அதனால நான் எப்போவுமே வெள்ளிக்கிழமையானா ரொம்ப பக்தி பரவசமாக பாட்டு போட ஆரம்பிச்சிடுவேன். விளக்கு பாத்திரம் எல்லாத்துக்கும் குங்குமஞ்சள் வச்சு மேடைக்கு எல்லாத்துக்கும் வந்து கோலம்லாம் போட்டாச்சு. பார்க்கவே ரொம்ப மங்களகரமாக இருக்குது. குங்குமஞ்சள் இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். பிரசாதத்துக்கு பொங்கலும் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. ஸோ இது பண்ணணும் அது பண்ணணும்னு கிடையாது. நம்ம மனசார வந்து அம்பாளுக்கு எது பண்ணினாலுமே அவங்க மனசார ஏற்றுப்பாங்க. வேல் நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கீழே வந்து இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு அதில் அரிசி போட்டு வைங்க. அந்த அரிசியை வெள்ளிக்கிழமை நீங்கள் சக்கரை பொங்கல் செய்யும் போது பொங்கலில் வந்து சேர்த்து செஞ்சுருங்க. இது வந்து சமயபுர கோவிலேருந்து சமயபுர அம்மா ஃபோட்டோ வந்து என்னோட அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. நான் சாமிக்கு பிரசாதம் வைக்கிறதுக்குன்னு இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுடுவேங்க. ஸோ இலையெல்லாம் வந்து நம்ம போய் அப்பப்போ தேட முடியாது அப்படிங்கிறதுனால அம்மன் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். வேப்பிலை தோரணம்லாம் கட்டி மாலையாக வந்து போட்டிருந்தேன். இன்றைக்கி மனசு ரொம்பவே வந்து நிறைவாக இருந்துச்சுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பூஜை பண்ணும்போது நமக்கு நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் மனசு நிம்மதி கிடைக்கிது, மனசு நிறைவு கிடைக்கிது அப்படி தான் சொல்லுவேன். எனக்கு மட்டும் இல்லாமல் இந்த அம்மன் உங்களுக்கும் நீங்கள் கேட்டதை கண்டிப்பாக நடத்தி தருவாங்க. நம்பிக்கையோடு இருங்க.